ஹாய் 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 சகோதரி, ஹாய். வாங்க பிரபா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனாலதான் எல்லாமே ஸ்டாப் ஆயிடுச்சு. உடல்நிலை சரியில்லை. ராஜகிருஷ்ணா ஹாய், எப்படி இருக்கீங்க? ஐயோ, ரொம்ப கிளாரிட்டி. என் சகோதரி, ஏன் சகோதரி லைவே வர மாட்டேங்கிறீங்க? கொஞ்சம் உடல்நிலை சரியில்லைங்க, அதனாலதான் வரல. ஆஸ்பத்திரி போனீங்களா சகோதரி? ஹாஸ்பிட்டல் போனேன், போயிட்டு தான் இருக்கேன், ஆனா சரியாக மாட்டேங்குது. நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாய். ஃபர்ஸ்ட் லைக்கா? Thank you சகோதரி, thank you thank you. உங்க வீட்டுக்காரர் கடன் எல்லாம் அடைச்சிட்டாரா? மாமா, உங்க வீட்டுக்காரர் கடன் எல்லாம் அடைச்சிட்டாரான்னு கேக்குறாங்க.
பாதி அடைஞ்சிருச்சு, பாதி இன்னும் அடையல.
பாதி அடைஞ்சிருச்சான், பாதி அடையலையாம்மா. If you need மணியா? இப்போ எப்படி இருக்காரு? இப்போ எப்படி இருக்காரு? அதான் பாதி கடன் அடைஞ்சிருக்கு, பாதி கடன் அடையலைன்னு சொல்ல வராரு. கொஞ்சம் கொஞ்சமா கம்மி பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். குழந்தைகள் அண்ணா நலமா சகோதரி? எங்க ஃபேமிலிக்கே உடம்பு சரியில்லைங்க. அவரு கொஞ்சம் நல்லா இருக்காரு. எனக்கு தம்பி பாப்பா 3 பேருக்கும் கொஞ்சம் உடம்பு சரியில்லை. கொஞ்சம் இல்லை, நிறையாவே. எனக்கு மாசம் 30,000 கடன் இருக்கு. மாசம் 30,000மா? அவங்களுக்கு மாசம் 30,000 கடன் இருக்கான். ராஜகிருஷ்ணா.
சேர்ல தான் உட்காந்துருக்கணும். இந்த மாதிரி பேசுவோம்ல. எப்படி இருக்கீங்கப்பா எல்லாம்? நல்லா இருக்கீங்களா? விஜய் சௌமியா வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? ஹாய் ஃப்ரெண்ட், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் விஜய். நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? ஹாய் அக்கா. ஹாய். முத்தப்பாவா? முஸ்தப்பாவா? முஸ்தபா ஹாய். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? சாப்பிட்டீங்களா? நம்ம சேனல் புதுசா வந்தீங்கன்னா ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இரவு வணக்கம் அரவிந்த். வாங்க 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 அரவிந்த் வாங்க. உங்க ஹஸ்பண்ட நல்லா பாத்துக்கோங்க. நான் நல்லா தான் பாத்துக்கிறேன். கடன் மட்டும் இல்லைன்னா எங்க வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும்ல. How are you? நல்லா இருக்கேன்ப்பா, நல்லா இருக்கேன். கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனாலதான் இப்படி பேசுறேன். குன்னத்தூர் கார்த்தி ஹாய். வணக்கம்ப்பா, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? How are you? நான் நல்லா இருக்கேன். கொஞ்சம் உடம்பு சரியில்லை, மற்றபடி ஓகே தான். அஞ்சாவது லைக் போட்டீங்களா? Thank you so much. சாப்பிட்டாச்சா சகோதரி? சாப்பிட்டேன் பிரபா, இப்பதான் சாப்பிட்டேன். Where are you from? Kumbakonam. Sorry, spelling மிஸ்டேக்கா? Okay okay okay, super. Subscribe பண்ணிட்டீங்களா? Kunnathur Karthikeyan, thank you so much, thank you. நான் கும்பகோணம் தான். பல தடவை பல தடவை கேட்டேன் உங்க வெஜிடபிள் ஷாப் எங்க இருக்குன்னு. நாளைக்கு எங்க கடை எங்க இருக்குன்னு ஒரு லாங் வீடியோல சொல்றோம் கண்டிப்பா. என்ன வீடியோ அந்த வீடியோ தான் போடணும்னு நினைச்சிட்டே இருந்தோம். எங்களால போட முடியல, நேரம் இல்லை, டைம் இல்லை. அதுக்கப்புறம் கொஞ்சம் உடம்பு சரியாம போயிடுச்சு எல்லாருக்கும், அதனால போட முடியல. ஸோ நாளைக்கு வரும் வீடியோ வரும். நாளைக்கு லாங் வீடியோல சொல்லுவேன், கண்டிப்பா பாருங்க.
எத்தனை மணிக்கு போடுவீங்கள்? எத்தனை மணிக்கு போடுவீங்கன்னு கேக்குறாங்க. நாளைக்குள்ள வரும். ஓகேங்களா? நாளைக்கு காலையிலேயே போட்டுருவோம். நாளைக்கு காலையிலே வீடியோ போட்டுருவோம் பாருங்க. சகோதரி மாத்திரை சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டுட்டு தாங்க இருக்கேன். ஜிஹெச்ல போய் காமிச்சேன். ஜிஹெச்ல தான் காமிச்சிட்டு இருக்கேன். சரியாக மாட்டேங்குது. ஹாய் ப்ரோ, உங்க பேர் சொல்லுங்க. யாரை கேக்குறீங்க? பெட்டர் பீட்டர் சூர்யா. 90% முடிஞ்சிருச்சு டேட்டா. சார்ஜர் இல்லையா? ஐயோ. சகோதரி அண்ணாவா ஒரு ஹாய் சொல்ல சொல்லுங்க. ஏப்பா ஒரு ஹாய் ஒன்று சொல்லேன்.
அது
ஒரு ஹாய் ஒன்று சொல்லிட்டு போ.
தக்காளி பை பார்க்கணும்னு சொல்றேன்.
அவரு காய்கறிகள் சுத்தம் பண்ணிட்டு இருக்காரு. சிஸ்டர் உங்களை தான் கேட்டேன். நான் என்னதான் கேட்டேன்னு சொல்றீங்க, ஒரு ப்ரோங்கிறீங்க. நான் மொத
ஏடா, நான் வர வீடியோ எடுக்க ஒத்துக்க முடியுமா? அன்னைக்கு மைக் எடுத்து வந்தாலும் வீடியோ எடுக்கிறதுக்கு நல்லா இருக்கும். மைக் வாங்க வீடியோ பண்ண மைண்ட் வரலாம்.
நான் நான் மொத்தம் மொத்தம் வாழ்க்கையை தொடம் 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 வைத்து உள்ளேன். மொத்தம் வாழைக்காய் தோட்டமா? வாழைக்காய் தோட்டம் வைத்துள்ளேன். உங்க கடை நாளை எடுத்து வரவா? காய் வாழைக்காய் எடுத்துட்டு வரட்டான்னு கேக்குறீங்களா? எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வாங்க. என்ன எத்தனை மெசேஜ் லேட் ஆகுது? ம். எல்லாரையும் பிளாக் பண்ணி விட்டுறாங்க. Hi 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 hi. வாமாமா.
என்ன கேட்க மாட்டாங்க.
அட்ரஸ் சொல்லுங்க. நாளைக்கு எங்க கடை எங்க இருக்குன்னு ரிவீல் பண்றோங்க. கண்டிப்பா லாங் வீடியோல சொல்றேன். ஓகேங்களா? நாளைக்கு ரிவீல் பண்றேன் எங்க கடை எங்க இருக்குன்னு. ஏய் என்னால பேச முடியலடா, இல்லைன்னா பேசி போடுவேன்டா. ஏதாவது வெளில போங்கடா. என்ன ஸ்னேகா ஆளே காணோம். என்ன ஸ்னேகா ஆளே காணோம். கொஞ்சம் உடல்நிலை சரியில்லைங்க, அதனாலதான் வீடியோ போடல. முகேஷ் ஹாய், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? Hi hi. ஒரு பொண்ணு தனியா வந்துட்டாலே போதுமே, வந்துருவீங்கடா பேட் கமெண்ட் பண்றதுக்கு.
என்னது?
ஒரு பொண்ணு தனியா வந்துட்டாலே போதும், பேட் கமெண்ட் பண்றதுக்கு வந்துருவானுவோ. இவரு
யார் அவன்? தினேஷ் ராஜுங்கிறவன் யாரவன்?
மனுஷன் தான்,
ஆ?
எவனோ தெரியலையே.
அடுத்த மெசேஜ் பேட் கமெண்ட் பண்ணு. செல்லு எடுங்க. செல்லு எடுத்து கனெக்ட், செல்லு எடுத்து கனெக்ட் ஆகும்.
என்ன ஒருத்தர் கூட காணோம், வந்துட்டாங்களா? பிரபா உங்களை பிளாக் பண்ணி விட்டுருங்க பிரபா. டெலீட் பண்ணாதீங்க, மெசேஜ் டெலீட் பண்ணாதீங்க, பிளாக் பண்ணி விட்டுருங்க.
அடி இப்பதான் 40 பேர் இருக்குது. சப்ஸ்கிரைப் 3 பேர். என்ன அவ்வளோதான் சொன்னீங்க, கஞ்சனுங்களா இருக்கணும்.
பிரபா இவங்களை டெலீட் பண்ணாதீங்க, பிளாக் பண்ணிடுங்க. டெலீட்
என்ன சொல்றான் தினேஷ் ராஜுங்கிறவன் தானே?
பிளாக் பண்ணிட்டேன்.
செருப்பாலே அடிக்கணும்.
பின்னாடி யாரு, உங்க அப்பாவா?
யாரவன்? நக்கல் மெசேஜ் பண்ண குறைச்சிடலாம்.
மேட்ரஸ் வாங்கிருக்காங்களா?
ஆடு.
ப்ரமோஷனா இருக்கும்.
ஆ?
பர்ஸ் போல இருக்கு.
இல்லை, கீழே விட்டுற போது எப்படி வைக்கிறா?
I am Bangalore. Okay Sudhakar, okay super. என்ன என்ன பண்றீங்க?
நான் பண்ணி
ஹாய் ஹாய் ஹாய். யாருப்பா சும்மா எல்லாரையும் கோவப்படுத்துறது? அது ஒரு அறிவில்லாத ஜென்மம் ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போகுது. அதை பிளாக் பண்ணியாச்சு விடுங்க. டிரைவரா? Okay okay super. Mic நீ கடையில போய் வாங்கினா ரேட் அதிகமா இருக்கும்.
யார் சொன்னா?
Hi madam. Hi hi hi. Cell இல்லாம உன்னால சுத்தமா இருக்க முடியாது. ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணா கம்மி தான். காப்பி ரைடு வரப்போகுது சாங்குக்கு.
பக்கத்துல சாங் ஓடுது.
சாங் உங்களுக்கு கேக்குதா?
இப்போ நான் வந்து அங்கே பாட்டு ஓடுது.
சைலண்டா வந்துமே ஜாலியா கமெண்ட் பண்றோம். பண்றோம். எங்கடா போயிடுச்சு அதுக்குள்ள? சைலண்டா வந்தோம் ஜாலியா கமெண்ட் பண்ணோமா இருக்கணும். இருங்கப்பா, அவனுங்க இருக்க மாட்டானுங்க. உங்களை பார்க்கணும்.
இங்கே இந்த சாங் ஓடுது.
சுதாகர் என்ன டிரைவர், ஆட்டோ டிரைவரா?
இந்த இது பண்ணட்டுமா? 1440, 1440 டபுள் மைக்கு.
ஏன் உனக்கு இந்த வேலை?
ஆ.
ஏன்ப்பா உனக்கு இந்த வேலை? ஏன் இந்த வேலை? ஒரு 1000 வியூஸ் கூட போகாதோ? சுதாகர் சேலம். என்னப்பா கோல்டு சரியாயிடும்.
ம்.
500 ரூ. 500க்கு சூப்பர் மைக் வரும் ஸ்னேகா, வாங்கிக்கோ. ரூ. 500க்கு மைக்கு நாங்க ஆர்டர் பண்ணோம். பட் அது நமக்கு வசம் இல்ல. கொஞ்ச நாளைக்கு நீடிக்கவே இல்ல. பிக் பாஸ் பார்ப்பீங்களா? நான்லாம் பார்க்க மாட்டேங்க. காலு வேற வலிக்குது. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சுதாகர். நீங்க சாப்பிட்டீங்களா? சிவா ஹாய், எப்படி இருக்கீங்க? பெருமாள் ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனல் புதுசா யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay Sudhakar, okay. நம்ம சேனல்ல சூப்பர் thanks open ஆயிருக்கு. ஜாயின் பட்டன் ஓப்பன் ஆயிருக்கு. இதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. வணக்கம். டீ குடிச்சிட்டீங்களா? இப்பதான் சாப்பிட்டுருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் டீ வாங்கிட்டு வர சொல்லி குடிக்கணும். நல்லா இருக்கேன். Okay okay okay. Thank you Sudhakar, thank you. நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் சிவா. நல்லா இருக்கேன். கொஞ்சம் உடம்பு சரியில்லை கொஞ்சம், அதனால அப்படியே கொஞ்சம் இதா இருக்கேன். பெருமாள் ஹாய். அஞ்சாவது லைக்கா? Thank you so மச்ங்க. Thank you. Top list அனுப்புனேன். Tablet list அனுப்புனேன், ஏன் பார்க்கவில்லை? பார்த்தேன் பார்த்தேன்ப்பா, பார்த்தேன் பார்த்தேன், படிச்சுட்டேன். மூச்சு விட முடியல. என்ன எங்க அண்ணன் வந்துட்டாரு போல லைவ்ல.
முட்டை மசாலா இருக்குங்களா?
ஆ?
முட்டை மசாலா.
முட்டை மசாலாவும் தனியாக போட்டாங்க.
மட்டன் மசாலா போடுவாங்க. மட்டன் மசாலா போடலாம்.
மட்டன் மசாலா போடுவாங்க.
இல்லாத மசாலா தான் வந்து. நீங்க எந்த ஊரு? கும்பகோணங்க. உங்க வீடியோஸ் எல்லாம் சூப்பர், நான் பார்த்தேன்.
பன்னீர் இல்லை, மசாலா தயாரிக்கிறது.
உங்க வீடியோஸ் எல்லாம் நான் பார்த்தேன். அப்படியா? தேங்க்யூங்க. Thank you Perumal. Thank you so much. Hi hello hi hi hi. எப்ப எப்ப கண்ணுங்களா இந்த பாப்பாவுக்கு ஒரு எப்ப கண்ணுங்களா அந்த பாப்பாவுக்கு ஒரு லைக் கமெண்ட் பண்ணலாமே. பண்ணுவாங்க பண்ணுவாங்க. பண்ணாம எங்க போயிட போறாங்க? நான் சேலம். நீங்கப்பா? கும்பகோணங்க. கும்பகோணம். நீங்க எந்த ஊர்ல இருந்து எந்தெந்த ஊர்ல இருந்து பேசுறீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. சீனிவாசன், உங்க நேம் என்ன? ஸ்னேகாப்பா. ஸ்னேகா. கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால அப்படியே வாய்ஸ் அப்படி. Hi hi hi.
உயிரே உன முழுசாக ரசிச்சேனே எனக்குள்ள.
உங்கள் உடல்நிலை சரியாகட்டும். Don't worry. Thank you, thank you so much, thank you. என்ன கடையில அடிச்சுட்டு வீட்டுக்கு போகலையா? கடையை அடைச்சிட்டு வீட்டுக்கு போகலையா? மணி 7 மணி. தங்கையா இருந்தாங்க.
சொன்னா
என்ன கடையை அடைச்சிட்டு வீட்டுக்கு போகலையா? மணி 7 மணி ஆயிடுச்சு. எத்தனை மணி வரைக்கும் கடை போடுறியா?
ஏ வாங்கிட்டேண்ணா.
கடை நாங்க போறதுக்கு 9 மணி, 9:30 மணி ஆகும் நாங்க மூடுறதுக்கு.
30 ரூபாண்ணா. 30 ரூபா 15 கிலோ பிடிச்சி போடுங்கண்ணா.
வணக்கம் உறவுகளே, வணக்கம்.
ஆ வாங்கிட்டான்.
நீண்ட நாள் நீண்ட நாள் உங்களை காணவில்லை.
ஆ நேற்றே வாங்கிட்டேண்ணா.
கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்க, அதனாலதான் வீடியோ போடல, லைவ் போடல, எதுவுமே போடல. கொஞ்சம் பிஸி.
ஆ 30 ரூபா கேட்டு பண்ணேன்.
அது இல்லாம வேலை செய்யறது நேரம் போயிடுச்சா, கடையில வேலை செய்யறதே நமக்கு நேரம் போயிடுது.
டோட்டல் கையெல்லாம் 20 ரூபா வந்து.
செல்லக்குட்டி, நீங்க எந்த ஊர்? கும்பகோணங்க.
நேற்று விசாரிச்சேன் 800 ரூபாண்ணா. ஆ எவ்வளோ மார்க்கெட் எவ்வளோ ரூபா? ஆ மார்க்கெட்டில் வந்து 40 ரூபா அந்த ரேட்டு தானே எடுப்போம்.
உங்க மாமா வச்சிருக்காரு போல.
நம்ம எடுக்கிறத கம்மியாக தான் எடுப்போம்.
உங்க மாமா வச்சிருக்காரு போல மொபைல் ரிங் டோன்.
விற்கிறது 800 ரூபா. நம்ம எப்படி எடுக்கிறத நம்ம என்ன ரேட்டுக்கு இங்கே எடுக்குமோ அதே ரேட்டுக்கு அங்கேயே அவங்க எடுப்போம்.
என் செல்லுல தான் வச்சிருக்கேன்.
நீயே வச்சு ஓட்டி விட்டுறலாம்.
என் செல்லு தான் அந்த ரிங் டோன்.
நான் அந்த சிந்தாமணி அம்மா கேட்டுச்சுன்னா கத்திரிக்காய் வேணா கேட்டு பாருண்ணா. ஆ
உங்கள் வீடியோவில் ஜீ தமிழ்ல பார்த்தேன்.
40 ரூபான்னு கேட்டு கேளு.
ஜி டிவி தமிழ்ல பார்த்தேன். ஓகே ஓகே ஓகே.
ஆ அவர் இப்போ ஒரு மூட்டை எடுத்துட்டாரு. இப்பதான் அந்த ஒரு மூட்டை வேணா 40 ரூபா ஒரு கத்திரிக்காய் வேணா கேட்டு பார்க்க சொன்னாங்க பக்கத்துல.
எங்க அண்ணனை கூப்பிடுங்க, எங்க அண்ணா கிட்ட பேசணும்.
யாராவது செலவு பண்ணடா.
உங்க அண்ணன் கிட்ட பேசணுமா? உங்க அண்ணன் கிட்ட வருவார், ஃபோன் பேசிட்டு இருக்காரு, வருவார். ஹாட் வாட்டர் சாப்பிடுங்க.
ஓ
அப்படியா?
ஆ சரிண்ணா கூப்பிடுறேன்.
கண்டிப்பா அக்கா சூப்பர். தமிழா தமிழா நிகழ்ச்சி நீங்கள் உங்கள் கணவர் ஏன் அதுக்கு மேல சொல்லலையா?
ஆ.
ஸ்னேகா, கும்பகோணம். கும்பகோணம் வெற்றிலை கிடைக்குமா? அது கும்பகோணத்துல தாங்க போய் கேட்கணும். அக்கா வியாபாரம் வர மாதிரி இல்லையா? அக்கா நீங்க அழகா இருக்கீங்க. Thank you Das, thank you. என்ன கத்திரிக்காய் லோடு பத்தி பேசிக்கிட்டே இருக்காப்ல. கத்திரிக்காய் வேணா அனுப்ப ஊருக்குள்ள இருந்தா லோடு. வேணாங்க வேணாங்க, கத்திரிக்காய் எங்க கடையில கொண்டாந்து தருவாங்க. மசாலா வாங்கி தினேஷ் ஹாய், எப்படி இருக்கீங்க? சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் லைவ்ல பார்க்கலாம். ஓகேங்களா? நான் வீட்டுக்கு போயிட்டு ஒரு 9:30 மணிக்கு போல் லைவ் போடுறேன். முடிஞ்சா, இல்லைன்னா நாளைக்கு தான். இனிமே ரெகுலராக லைவ் வரும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பாருங்க. ஓகேங்களா? நாட்டு நட்டு நட்டு மாடர்ன் வாழைக்காய். குட் நைட் சகோதரி, போய் மாத்திரை போட்டு சாப்பிடுங்க. ஓகேங்க, okay Prabha, thank you so much. எனக்காக ஆறுதல் பேசுறதுக்கு ரொம்ப நன்றி. கண்டிப்பா சீக்கிரம் குணமாகட்டும் நான் வேண்டிக்கிறேன். ஓகேங்களா? குணமாகி கண்டிப்பா உங்களோட திரும்பி வந்து சந்தோஷமா பேசணும். ஓகேவா? நீங்க கேட்ட உடனே சவுதியில இருந்து கத்திரிக்காய் அனுப்பப்படும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இதோட லைவ் முடிச்சுக்கலாம். பாய் பாய் பாய். எல்லாருக்கும் வணக்கம். நாளைக்கு மீண்டும் பார்க்கலாம். இல்லைன்னா நைட் 9:30 மணிக்கு வருவேன். இல்லை நாளைக்கு தான். ஓகேங்களா? ஓகேம்மா, take care, bye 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 bye. Sudhakar bye. நாளைக்கு பார்க்கலாம். ஓகேங்களா? பாய்.